அனைவருக்கும் வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்துகின்ற மார்கழி பெருவிழாவில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம், மார்கழி மாதத்தின் சிறப்பு எனக்கு கொடுத்த பாசுரம் இரண்டாம் பாசுரம். மார்கழி மாத சிறப்பு என்றால் இந்த மாதம் வழிபாட்டுக்கு உரிய மாதம். ஆகவே என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் நன்மை கிடைக்கும். பொதுவாக மார்கழி மாதம் என்றால் எல்லோருக்கும் தனுர் மாதம் என்றுதான் கூறுவார்கள். தனுர் மாதம் யாருக்கு உகந்த மாதம்? மானிட பிறவியில் பிறந்த நமக்கு பிரம்ம முகூர்த்தம் என்றால் காலை, விடியற்காலை 4 முதல் 6 மணி வரை. இந்த தனுர் மாதம் தேவர்களுக்கு உகந்த மாதம். ஏனென்றால் பிரம்ம முகூர்த்தம் என்பது தேவர்களுக்கு விடியற்காலை 4 to 6 அப்படிங்கிற நேரமானது தேவர்களுக்குரிய நேரமாக மார்கழி மாதத்தில் கூறுகிறார்கள். இந்த மார்கழி மாதம் சூரிய பகவான் வியாழ பகவான் வீட்டில் சஞ்சரிக்கின்றான். ஆகவே இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கு உகந்த மாதமாக எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு எப்படிப்பட்ட நேரம் மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தம் வருகிறதோ அதே போல தேவர்களுக்கும் இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தம் வரும். அதனால்தான் கண்ணன் அர்ஜுனன் நோக்கி, அர்ஜுனா, மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சியாக சிறப்பாக கூறுகின்றார். இந்த மாதத்தில் ஒரு நாளையாவது விரதமிருந்து நோன்பிருந்து இறைவனை வழிபட்டால் பல கோடி நன்மை கிடைக்கும், எண்ணற்ற ஆற்றல் கிடைக்கும் என்று இந்த பாவை நோன்பு இருப்பது வழக்கம். பாவை நோன்பு என்றால் என்ன? இந்த பாவை நோன்பு யார் இருக்கலாம்? இந்த பாவை நோன்பின் நன்மைகள் என்ன? இந்த பாவை நோன்பு இருப்பதற்கு காரணம், திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆண்கள் பெண்கள் விரதம் இருக்கலாம். கணவர் நன்றாக இருக்க வேண்டும், குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்று திருமணமான பெண்கள் விரதம் இருக்கலாம். இப்படி விரதம் இருந்தால் நன்மை கிடைக்கும். நாம் எதை நோக்கி விரதம் இருக்கின்றோமோ அந்த நிகழ்வு வெற்றி பெறும் என்பது ஐதீகம். அதனால தான் ஆண்டாள் மார்கழி மாதத்தில் 30 நாள் விரதம் இருந்து கண்ணனை திருமணம் செய்தால், கண்ணனை அடைந்தாள் என்பது கூறுவார்கள். ஆண்டாள் கடவுள் பக்தி கொண்டால் உயிர்கள் செல்லவே முடியாது, கடவுள் பக்தி கொண்டால் உயிர்கள் செல்லவே முடியாது என்று சில பேர் கூறுவார்கள். காதல் கடவுள் நெறிக்கு முற்றிலும் மாறுபட்டது, காதல் கடவுள் நெறிக்கு முற்றிலும் மாறுபட்டது என்று கூறுவார்கள் ஒரு சிலர். ஆனால் காதல் என்பதை முற்றிலும் விட்டால்தான் கடவுளை அடைய முடியும், காதல் என்பதை முற்றிலும் விட்டால்தான் கடவுளை அடைய முடியும் என்றும் ஒரு சாரார் கூறுவார்கள். ஆனால் இதையெல்லாம் உடைக்கும் விதமாக, முறிக்கும் விதமாக ஆண்டாளின் பக்தியும் காதலும் காணப்பட்டது. ஆண்டாளோட பக்தியும் காதலும் காணப்பட்டது. 12 ஆழ்வார்களில் பெண் ஆழ்வாராக காணப்படக்கூடிய ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகியவை அவரால் அவர் அருளியது. ஆகவே எனக்கு இங்கு திருப்பாவையில் இரண்டாம் பாசுரம் பேச அழைத்தார்கள். ஆகவே அந்த திருப்பாவையின் இரண்டாம் பாசுரத்தின் பாடலும் அதற்கான விளக்கத்தையும் நான் இங்கு கூற விளைகின்றேன். இந்த பாவை நோன்பு கடைபிடிக்க வேண்டும். விடியற்கால காலை பொழுதில் பெண்களை எழுப்பும் விதமாக பாடல் அமைகின்றது. எப்படி அழைக்கின்றார்? செய்ய வேண்டியவை, செய்ய விளக்க வேண்டியவை. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசிகள் கேளிரோ, பார்க்கடலுள் பைத்துன்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களே நீராடி மையுட்டெழுந்தோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆனந்தனை கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தாலோர் எம்பாவை. இது திருப்பாவையின் இரண்டாம் பாசுரம். இந்த பாசுரத்தோட பொருள் விளக்கம் என்னன்னா, திருமால் கண்ணனாக அவதரித்து ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, திருமாலாகிய திருமால் கண்ணனாக அவதரித்து அப்படிப்பட்ட ஆயர்பாடியில் வாழ்கின்ற சிறுமியர்களே, நாம் இவ்வுலகிலிருந்து விடுபட்டு அந்த பரமனடி திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதமிருந்து வழிமுறைகளை விரதமிருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள். பாற்கடலுள் பைத்துகின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களே நீராடி மலரிட்டு நாம் முடியும். இப்போ நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, அதிகாலையில் நீராடி விட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது. மலர் சூடக்கூடாது ஏன்? மார்கழி மாதத்தில் பூக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் இறைவனுக்கு சாத்த வேண்டும், இறைவனுக்கே உகந்தது. ஆகவே மலர் சூடக்கூடாது. தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது. தீய சொற்களை சொல்வதும் கூட பாவம் செய்தால் பிறரை பற்றி கோழி சொல்லவும் கூடாது. இல்லாதவர்களுக்கு, துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நாம் அந்த இறைவனை அடைந்து விடலாம். நாம் எதை நோக்கி இந்த விரதம் இருக்கின்றோமோ அந்த நிகழ்வு வெற்றி பெறும் என்பது இப்பாடலோட விளக்கம். ஒரு செயலில் வெற்றி பெற வேண்டும் என்றால், கட்டுப்பாடு மிகவும் அவசியம். கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும். வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள், தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதும் கடமையாக்குகிறாள் இந்த ஆண்டாள். ஆகவே இந்த மார்கழி மாதத்தில் இப்படிப்பட்ட திருப்பாவையை பாடி 30 நாட்களில் ஏதாவது ஒரு நாளாவது நாம் விரதமிருந்து இறைவனை வழிபட்டு காலை மாலை இருவேளையும் இறைவனுக்கு வேண்டிய பூசனை செய்து வழிபட்டால் நாம் எதை நோக்கி இந்த மார்கழி மாதம் நோன்பு இருக்கின்றோமோ அந்த நிகழ்வு வெற்றி பெறும் என்பது இப்பாடலின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே எனக்கு மார்கழி மாத பெருவிழாவில் திருப்பாவையின் இரண்டாம் பாசுரத்தை பேச அழைத்த தமிழ்ச்சங்கத்தின் சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம், நன்றி.